கூலி திரைப்படம் வெளியாகி 2 வாரம் ஆயிடுச்சு. இந்த 2 வாரம் கழித்தும் கூட என்னமோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கொண்டாடுற மாதிரி ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. கூலி படத்துக்கு வந்து நேற்று இரண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லா இடங்கள்லையுமே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் காசி தியேட்டர்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருக்குது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கிடு வைப் சாங்கை வந்து மியூட் பண்ணி அதை தலைவரோட ரசிகர்கள்லாம் பாட அது ஒரு சிறப்பான கொண்டாட்டமாக அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. FDFSக்கு இந்த மாதிரி கொண்டாடுவாங்க, அது வந்து வழக்கமான ஒரு விஷயந்தான். ஆனால் ரெண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது வாரத்துலேயும் இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்கன்னா அது தலைவரோட படத்துக்கு மட்டுமே சாத்தியம். கூலி திரைப்படம் வசூல்லையும் ஒரு பிரம்மாண்டமான சாதனையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு அநேகமாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திடமிருந்து வரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அது வந்தால் அது பற்றி மீண்டும் பேசுவோம்.